ஹியூமன் brain எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் மற்றும் மெமரிஸ் உருவாகும் இடம். ரத்தத்தை பம்ப் செய்யும் வேலை மட்டுமே heart செய்யும்னு இதுவரை நம்பப்பட்டிருந்தது. ஆனா இப்ப பிரெயின்ல இருக்கிற நியூரான் செல்ஸ் மாதிரியே ஹார்ட்லயும் நியூரான் செல்ஸ் இருக்கிறதா சயின்டிஸ்ட்ஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஹார்ட்டுக்கும் brain மாதிரியே தனியா சிந்திக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. அதனால ஹார்ட்டை இன்னொரு மூளை அல்லது செகண்ட் பிரெயின்னும் சொல்லலாம்னு சொல்றாங்க. பிரெயின்ல உள்ள நியூரான் செல்ஸ் ஹார்ட்ல உள்ள நியூரான் செல்ஸ் கிட்ட வேகஸ் நர்வ்ஸ் வழியா கம்யூனிகேட் செய்யும். இந்த heart டு brain கம்யூனிகேஷனை ஒரு எக்ஸாம்பிள் மூலியமா சொல்லணும்னா, இந்த கம்யூனிகேஷன் ஒரு சிம்பனி மாதிரி. இந்த சிம்பனியோட மியூசிக் டைரக்டர் வேகஸ் நர்வ். நம்ம ஹார்ட்ல அன்பு, நன்றி உணர்வு மாதிரியான ஃபீலிங்ஸ் இருக்கும்போது இந்த சிம்பனி மெலோடியஸா மாறி சுகமான சிம்பனியா இசைக்கத் தொடங்கும். மனசும் உடம்பும் எப்போதும் ஹெல்த்தியா இருக்கும். அதுவே கோவம், வெறுப்பு, பொறாமை போன்ற ஃபீலிங்ஸ் ஹார்ட்ல இருக்கும்போது இந்த சிம்பனி ஆக்ரோஷமா இசைக்கும். இதனோட நெகட்டிவ் தாக்கம் மென்டல் அண்ட் பிசிக்கல் ஹெல்த்தை ரொம்பவே பாதிக்கும்னும் சயின்டிஸ்ட் சொல்றாங்க. இத்துடன் உங்களிடம் இருந்து விடை பெற்றுக் கொள்கிறோம். மறுமுறை சந்திக்கும் வரை உங்கள் heart brain இடையில் என்றும் சுகமான சிம்போனி மட்டுமே இசைக்கட்டும் என வாழ்த்துகிறோம்.